Hello guys, welcome back to my channel Pearl City Rider. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா மெரினா சவுத் பியர் அப்படிங்கிற எம்ஆர்டி ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே இருந்து தான் நம்ம kusu island, அதுக்கப்புறம் st John island, அதுக்கப்புறம் லாசரஸ் ஐலண்ட் அப்படிங்கிற அந்த மூணு ஐலண்டுக்கு நம்ம இங்கேருந்து தான் ஃபெரி எடுத்து போகிறோம். இந்த ஐலண்டில் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாடு, தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம வந்து Singapore இல் இருந்தே வாங்கிக்கிடணும். நீங்கள் வந்து மெரினா சவுத் பியர் எம்ஆர்டி ஸ்டேஷன் பக்கத்தில் போனீங்க அப்படின்னா cool drinks, water bottle, snacks இந்த மாதிரி இது வாங்கிக்கலாம். ஆனால் ஃபுட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வர்ற எந்த ஏரியா உங்களுக்கு பக்கமோ அங்கேருந்து வாங்கிட்டு வர்றது நல்லது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் மெரினா சவுத் பியர் எம்ஆர்டி ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கிற ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் ஸ்நாக்ஸ் கடை. அதை தாண்டி தான் நம்ம வந்து டிக்கெட் எடுக்கிற கவுண்டருக்கு போகணும். ரெண்டு ஃபெரி டிக்கெட் கவுண்டர் வந்து இருக்குது. ஃபெரியோட டிக்கெட் ரேட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து வெள்ளி. நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருந்தோம். மூணு பேருக்கு வந்து முப்பது டாலர் வசூல் பண்ணாங்க. ஒரு சில ஃபெரியில் வந்து பதினஞ்சு டாலர் வசூல் பண்ணுறாங்க. நம்ம ஃபெரி டிக்கெட்டை வந்து செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி நம்மளை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த ஐலாண்டுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட் விசா தேவையில்லை. நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பாஸ்போர்ட்டு, உங்கள் விசா காப்பியை வந்து Singapore ஓட விசா காப்பியை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் Singapore இல் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்கள் பர்மிட் கார்டை வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது வந்து தேவைப்படாது. சப்போஸ் ஏதாவது அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படும். மற்றபடி அவங்க செக் பண்ண மாட்டாங்க. ஃபெரியோட டிக்கெட்டை வந்து கடைசி வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவை ஃபெரியில் ஏறும் போதும் இறங்கும் போதும் டிக்கெட்டை வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. நம்ம போக வேண்டிய ஃபெரி வந்து ஆல்ரெடி வந்துட்டு, அதனால் இப்போ நம்ம வந்து ஃபெரியில் ஏற போகிறோம். நம்ம வந்து ஃபெரியில் ஏறிட்டோம். ஃபெரி வந்து கிளம்ப போகுது. நம்ம வந்த ஃபெரி வந்து கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நம்ம வந்திருக்கிற ஃபெரி வந்து கிளம்பிட்டு ஃபெரி வந்து அப்படியே ரிவர்ஸில் வந்து ஒரு யூட்டன் போட்டு அப்படியே கிளம்பி அப்படியே போகுது. ஃபெரியை பொறுத்த வரைக்கும் வந்து போகிறதுக்கு ஒரு வழியாகவும் வர்றதுக்கு ஒரு வழியாகவும் அதுக்குன்னு தனி வே கொடுத்துருப்பாங்க. அதை தான் ஃபாலோ பண்ணி அவங்க போவாங்க.
Singapore லேருந்து ஃபெரியில் போகும்போது நிறைய சின்ன சின்ன தீவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கப்பல்கள், சரக்கு கப்பல்கள், பேசஞ்சர் கப்பல்கள், இந்த மாதிரி நிறைய இது நம்ம பார்க்கலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது கூட ஒரு வகையான சரக்கு கப்பல் தான். நான் உட்காந்துருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் my dream அப்படின்னு ஒரு பேசஞ்சர் கப்பல் கூட போணுச்சு. அதை என்னால் ஷூட் பண்ண முடியல.
சொல்லிட்டு இருக்கேன், மேலே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கேன்.
நீங்க போன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்க
நான் வீடியோ
சரி சரி மேல போமா.
போங்க, மேலே ஏறுங்க. என்ன ஐலாண்டு?
Kusu island, Kusu island.
ஆ
நாங்கள் மொத்தம் மூணு பேர் போயிருந்தோம். Kusu Island, Saint John Island, Lazarus Island, இந்த மூணு ஐலாண்டையும் சுற்றி பார்க்கறதுக்காண்டி. ஃபெரியில் போன உடனே கீழே தான் உட்காந்துருந்தோம். கீழே உட்காந்துட்டு நம்ம வந்து க கடலை வந்து கவர் பண்ணி வீடியோலாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு சொன்னார், மேலே போய் நம்ம போய் உட்காரோம், மேலே இருந்து வியூஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னோடனே சரி வாங்க போகலான்னு நானும் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தரும் ரெண்டு பேரும் மேலே போனோம். மேலே போய் பார்த்தா Singapore ஓட சுற்றி உள்ள தீவுகள்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ச Singapore ஐ சுற்றி சில தீவுகள்லாம் இருக்குது. அது எல்லாமே நம்ம மேலே ஃபெரியிலேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. மேலே தானே உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்கான். கீழே இருந்து ஓட்டுவான்.
இல்லை,
கீழே இருந்தவன் எப்படி ஓட்டுவான்?
நான் அப்போ முன்னாடி தானே ஏறினேன். இல்லை பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி போ அப்படிங்க.
ஆள் பின்னாடி பின்னாடி உள்ள ஆள்கள் கவர் பண்ணலாமா? அப்படி சும்மா அப்படி சுற்றி எடுக்கவா?
ஆ ஆ எடுங்க.
அப்படி
என்ன இது ஒன்றும் பெரிய உலக இதில் உட்காந்துருக்கு எல்லாம் க எல்லாம் இன்னொரு கணினி தான்.
எல்லாம் அப்படி சும்மா அப்படி இந்தா
ம் சும்மா எடுங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க, யூடியூப்பில் அடிச்சு விடுங்க.
இதான் கருப்பு பெட்டியா?
தெரியலையே.
கருப்பு கருப்பு பெட்டி.
கூஸ் கூஸ் ஐலாண்டு,
நீங்க பண்ணுங்க. குசு ஐலாண்டு, கூஸ் ஐலாண்டு இல்லை, குசு ஐலாண்ட்.
குசு ஐலாண்டு.
இன்னொன்னு லாசரஸ் ஐலாண்ட்.
ஆ வந்துருச்சு. குஸ் ஐலாண்ட், குஸ் ஐலாண்டு வந்துருச்சு. இதான் குஸ் ஐலாண்டு.
இதான் எழுதி போட்டுருக்கான் பாருங்க அதுல.
செலிப்ரேஷனுக்கு நல்லா இருக்கும். குஸ் ஐலாண்டு ரீச் ஆகிட்டேன்.
நம்ம குசு ஐலாண்ட் ரீச் ஆயிட்டோம். ஃபெரியை வந்து பார்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு மணிக்கு வந்து ஃபெரி கிடையாது, ஆறே காலுக்கு தான் ஃபெரி. அந்த ஆறே கால் ஃபெரி தான் லாஸ்ட் ஃபெரி. அதனால எல்லாரும் சீக்கிரமாக அந்த ஆறே கால் ஃபெரிக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம குசு ஐலாண்டோட ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். குசு ஐலாண்ட் வந்து Singapore ல இருந்து அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. குசு ஐலாண்ட் அப்படிங்கிறது சைனீஸ் நேமு. சைனீஸ் நேமில் குசு ஐலாண்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து TORTOISE ISLAND அப்படின்னும் பேர் இருக்குது. ஹோக்கியன் லாங்குவேஜில் வந்து டர்ட்டில் ஐலாண்ட் அப்படின்னு இருக்குது. மலாய் லாங்குவேஜில் வந்து புலுவா டெம்பல்லூல் அப்படின்னு அந்த ஐலாண்டுக்கு பேர் இருக்குது. வேறு மலாய் லாங்குவேஜில் பீக் ஐலாண்ட் அப்படின்னும் ஒரு நேம் இருக்குது. தமிழில் வந்து இது வந்து ஒரு ஆமை தீவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால் இந்த தீவை வந்து கோவா தீவு அப்படின்னும் அழைச்சிருக்காங்க. சைனீஸ் லாங்குவேஜில் குசு அப்படின்னா தமிழில் வந்து ஆமை அப்படின்னு அர்த்தம். இந்த தீவு வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சிலர் சதர்ன் ஐலாண்ட் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. இந்த தீவோட மொத்த பரப்பளவு வந்து எண்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் மீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல நூறு வருடங்களுக்கு முன்னால் ஒரு சைனீஸ்காரரும் ஒரு மலாய்க்காரரும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட போட்டு வந்து உடஞ்சதுனால அவங்க நடுக்கடலில் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் ரெண்டு பெரிய ஆமைகள் வந்து அவங்க கரை ஒதுங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணதாகவும், அந்த கரை ஒதுங்கின இடம்தான் வந்து குசு ஐலாண்ட் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த குசு ஐலாண்டு ஹிஸ்ட்ரி போர்டில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் பிலிப்பீன்ஸ் ஸ்பானிஷ் கவர்னர் வந்து இங்கே வந்ததாகவும், அதனால் இங்கே வந்து இந்த தீவுக்கு வந்து கவர்னர் தீவு அப்படின்னும் அழைச்சதாகவும் சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாவது வருஷம் Stamford Raffles hydrographer Daniel Ross அப்படிங்கிறவர் Singapore துறைமுகத்துக்குள்ளே வர்ற, அதாவது புதுசாக வர்ற கப்பல்களை வந்து குறிப்பெடுக்கிறதுக்காண்டி இந்த குசு ஐலாண்டை பயன்படுத்தியதாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் வருஷம் இந்த குசு ஐலாண்டை வந்து மறுசீரமைப்பு செஞ்சு பக்கத்தில் இருந்த ஒரு பவளப்பரப்போட இதை வந்து இணைச்சி எட்டு புள்ளி அஞ்சு ஹெக்டேர் அளவில் உள்ள ஒரு தீவு ரிசார்ட்டாக இதை வந்து மாற்றிருக்காங்க.
Bro bro
அது அது போனது. அவர் என்ன சோகமா போயிட்டாரா? அழகானும். சோலார் பேனல்லாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? எவ்வளோ பேனல் வச்சிருக்காங்க பாருங்க. ஆ நல்லா தான் இருக்குண்ணே. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் நீட்டாக இருக்குல்ல ஐலாண்டு.
சரி, இங்கே என்ன ஸ்பெஷலு?
இந்த Chinese temple தான் ஸ்பெஷல்.
வேற
வேற இந்த நார்மலாக ஐலாண்டில் எல்லாம் இந்த அவ்வளோதான். அவர் என்ன நேராக போயிட்டாரு, பெற வந்துக்கலான்னு போயிட்டாரா Chinese temple. லோட்டஸ் வேற வச்சிருக்காங்களே. லோட்டஸ் லைட் எரியுமா?
இல்லையே,
லைட் இருக்கு, லைட் இருக்கு. நைட் டைம் வரணும்னு நினைக்கிறேன்.
லைட் இல்லைங்களா?
இந்த லைட் இருக்கு பாருங்க, மூணு லைட்டு.
இல்லைல்ல, அது போட்டிருக்காங்க. வேறு ஏதாவது ஃபோக்கஸ் இருக்கும். அதில் ஒயர் இதில் நூடலில் கட்டி தொங்க விட்ருக்காங்க.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஒயர் இல்லை இல்லை, அது ஒயர் இருந்தால் தானே லைட் எரியும். ஓ, காசு போடணும் அதுக்குள்ளே
என்னவோ விஷயங்கள்
போட்டா
அதை நேர்ந்து நேர்ந்துக்கிட்ட காசு போடணும்.
அப்படியா?
விஷயங்கள் தான்.
ஓ அதை ஒரு வீடியோ எடுப்போம்.
சரி, கொஞ்சம் காசு காசு கொடுங்க ப்ரோ, கொஞ்சோண்டு போடுவான், காசு கொஞ்சம் போடுவான்.
எது போடும் போடும் போடும்,
வேண்டிக்கிட்டோம்னா என்ன என்ன வேண்டிக்கிறது? நான் வந்து கோடீஸ்வரன் நானும் வேண்டிக்கவா?
சும்மா இருங்க.
இல்லை, வேண்டிக்கிட்டா நான் நடந்துச்சுன்னா ஓகே தானே? நம்பர் ஏறணும் வாங்கிக்கலாம்.
அது அவரு
கோடி ஏறிச்சுன்னு வச்சுக்கல.
வரம் வரும்போது வந்து போடுங்க.
பது பதினோரு மில்லியன் அதை போட்டுருக்காங்க டோட்டாவில்.
எப்போ?
இந்த வார்த்தை நினைக்கிறேன்.
ம்
ஃபிஷ்ஷிங் ஃபிஷ்ஷிங் எல்லாம் தமிழில்.
விஸ்னா என்னது? வரவேற்கிறது கிணறு, வரவேற்கிற கிணறு.
இப்போ நம்ம அடுத்ததாக சைனீஸ் டெம்பிளுக்கு போக போகிறோம். சைனீஸ் டெம்பிளோட நேம் வந்து டாபகோங் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சைனீஸ்காரரும் ஒரு மலாய்க்காரரும் கடலில் தத்தளிச்சதாகவும் அவரை வந்து ஆமை வந்து காப்பாற்றினதாகவும் சொல்லப்படுது. அதில் வந்து இந்த சைனீஸ்காரரோட நினைவாக வந்து இந்த Chinese temple இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த Chinese temple வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பணக்கார தொழிலதிபரால் சீன கடவுளான டாபகோங் குவானின் அந்த கடவுளுக்கு வந்து இந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்களை வந்து குணப்படுத்துவதாகவும், கடலில் வந்து அமைதிப்படுத்துவதாகவும், ஆபத்தை வந்து தவிர்ப்பதற்காகவும், வேறு பிஸ்னஸ் லாஸில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல முறையில் நடக்கிறதுக்காகவும் இந்த கோயிலை வந்து கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த Chinese temple வந்து Singapore இல் உள்ள சைனீஸ்களுக்கு ஒரு முக்கியமான டெம்பிளாக சொல்கிறாங்க. இங்கே வந்து தினந்தோறும் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த கோயிலை வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. இந்த Chinese டெம்பிளில் வழிபட வர்றவங்களுக்காக டெம்பிள்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து ஊதுபத்தி, விளக்குகள், பழங்கள் இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க. ஒரு செட்டு வந்து மூணு டாலரும், டோட்டல் செட் அதாவது ஃபுல் செட்டாக சேர்த்து வாங்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சி டாலருக்கும் இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த Chinese டெம்பிளில் வந்து தேங்காய் நாரில் பூஞ்செடிகள்லாம் வச்சு அழகழகாக தொங்க விட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த Chinese temple வந்து நீட்டாகவும் நல்லா பார்க்கவே அழகாகவும் இருக்குது. அந்த Chinese டெம்பிளை வந்து அவ்வளோ நீட்டாகவும் அமைதியாகவும் வச்சுருக்காங்க. ஓவராலாகவே இந்த குசு ஐலாண்ட் வந்து அவ்வளோ சுத்தமாக நீட்டாகவும் அமைதியாகவும் இருக்குது. இந்த குசு ஐலாண்டில், அதாவது TORTOISE ISLAND, அதாவது ஆமைத்தீவு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஐலாண்டில் வந்து ஐநூறு வகையான ஆமைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக கலர் கலராக அந்த ரகம் மாதிரியாக ஒரு ஐநூறு வகைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த ஆமைகளுக்கு வந்து சின்ன சின்ன இலை துண்டுகளை போடுறாங்க. அந்த ஆமைகள் வந்து அதை சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுது. இந்த ஐலாண்டில் வந்து ஆமைகள் வந்து ரெண்டு பேரை காப்பாற்றினதாக சொல்லப்பட்டாலும் ஆமைகளுக்கும் மனுஷங்களுக்கும் உள்ள உறவுங்கிறது வந்து பழைய காலத்திலிருந்தே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. பழைய கால பாண்டியர்கள் சோழர்கள் காலத்தில் உள்ள வரலாற்றிலிருந்து ஆமைகளை வச்சு தான் வந்து கடல் பயணங்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதனால மனுஷனோட வாழ்க்கையில் வந்து ஆமைகள் வந்து ஒரு சின்ன ஒரு அங்கமாக வகு வகுத்திருக்கு. இந்த குசு ஐலாண்டில் டாபகோங் டெம்பிள் அப்படிங்கிற சைனீஸ் டெம்பிளை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அதோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சைனீஸ் டெம்பிளில் இருந்து நம்ம டாட்டாய்ஸ் சாங்சுரிக்கு போய்கிட்டு இருக்கோம். டாட்டாய்ஸ் சாங்சுரி அப்படிங்கிறது வந்து ஆமைகள் சரணாலயம் அப்படின்னு நம்ம தமிழில் எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஆமைகள் வந்து இனப்பெருக்கம் செய்யவும், ஆமைகளை வந்து பராமரிக்கவும், ஆமைகள் ஓய்வெடுக்கவும் இங்கே வந்து ஒரு சரணாலயம் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ஆமைகள் சரணாலயம். அந்த ஆமை ஓடு மாதிரி கிரானைட்டால் செஞ்சுருக்காங்கல்ல, அதுக்கு கீழே தான் வந்து ஆமைகள் வந்து இனப்பெருக்கம் செய்யவும் ஓய்வெடுக்கவும் ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல ரெட் கலரில், அதுலேருந்து அந்த ஓடு மாதிரி இருக்கிற இடத்துக்கு ஒரு லிங்க் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து ஆமைகள் சரணாலயம். இங்கே வந்து ஐநூறு வகையான ஆமைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
நம்ம வந்து ஆமைகள் சரணாலயத்தை பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. நம்ம அடுத்து வந்து மலாய் டெம்பிளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மலாய்க்காரரையும் சைனீஸ்காரரையும் ஆமை வந்து காப்பாற்றுனுச்சுல்ல, அதனால சைனீஸ்காரர் நினைவாக அந்த Chinese temple உம் மலாய்க்காரர் நினைவாக மலாய் டெம்பிளும் இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த மலாய் டெம்பிளை பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் வந்து அந்த மலாய் டெம்பிள், டட்டோகோங் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க அந்த மலாய் டெம்பிளோட நேமு. அந்த மலாய்க்காரரோட நேம் வந்து சையத் அப்துல் ரஹ்மான் அப்படின்னும், அவங்க அம்மாவோட பேர் வந்து நானிக் கலீப் அப்படின்னும், அவங்க சிஸ்டரோட பேர் வந்து புட்ரி ஃபாத்திமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெம்பிளுக்கு வந்து கீழே இருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு படி நம்ம மேலே ஏறி போகணும். இது வந்து உயரமான இடத்துல இருக்குது அந்த ஐலாண்டில். இங்கே வந்து ப்ரே பண்ணுறதுனால அவங்களோட வெல்த்து வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணமாகாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணமாகும். அதே மாதிரி நோயில் இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கே நோய் குணமாகும். அப்போ அதே மாதிரி குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ரே பண்ணால் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இங்கே இவங்களோட நம்பிக்கையாக இருக்குது, இந்த டெம்பிளோட நம்பிக்கையாக இருக்குது. அந்த மலாய்க்காரர் வந்து அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட இந்த இடத்துல வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அந்த மலாய்க்காரரும் அந்த சைனீஸ்காரரும் கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கும் போது அந்த மிகப்பெரிய ஆமைகள் வந்து ரெண்டு காப்பாற்றினதாக சொல்லப்படுதில்ல. அந்த ஆமைகளோட ஞாபகார்த்தமாக மிகப்பெரிய ரெண்டு ஆமை சிலையை வந்து கிரானைட்டில் செஞ்சு அந்த தீவில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த மலாய்க்காரர் டெம்பிளை வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டோம், அதோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த மலாய்க்கார டெம்பிளை விட்டு வெளியே வந்து நம்ம அது பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு சின்னதாக ஒரு பீச் மாதிரி இருக்கும், அதாவது குளம் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம குளிக்கலாம். ஆனால் சில்ட்ரன்ஸ் யாரும் அதில் வந்து விளையாடக்கூடாது, விளையாண்டா அது பெரியவங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஆமைகள் ஏதாவது பார்த்தாலோ இல்லைன்னா ஆமைகள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதே மாதிரி சவுண்ட் எதுவும் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் சைன்லாம் அதில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த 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 குளம் மாதிரி இருக்குல்ல, அந்த குளத்துக்கு தாண்டி அந்த பார்டரில் வந்து ஒரு கல்லிலான ஒரு இது மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரு வரப்பு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதை தாண்டி போகக்கூடாது. ஏன்னா அந்த பகுதி வந்து மிகவும் ஆபத்தான பகுதி. அதனால் அந்த வரப்பை தாண்டி வந்து நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி அதில் நிறைய சைன் போர்டு போட்டிருப்பாங்க, எதுனாலும் நம்ம சொந்த ரிஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதனால் போனோமா, சுற்றி பார்த்தோமா, என்ஜாய் பண்ணோமா, வந்தோமான்னு இருக்கணும். இந்த இடம் வந்து நம்ம ஒரு நாள் சுற்றி பார்க்குறதுக்கு போதுமான இடம். இந்த மூணு ஐலாண்டுமே நம்ம ஒரே நாளில் பார்த்துடலாம். காலையில் போனீங்கன்னா சாயங்காலத்துக்குள்ளே Singapore க்கு ரிட்டர்ன் ஆயிடலாம். இந்த தீவை பற்றி ஒரு இன்னொரு கதையும் இருக்குது. அதாவது எப்படின்னா, சையத் ரஹ்மான் அப்படிங்கிற அரபியும் யாம் அப்படிங்கிற சைனீஸும் ஒரு போட்டில் பயணம் பண்ணதாகவும், அந்த போட் வந்து ரிப்பேர் ஆகி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும் போது யாம் அப்படிங்கிற சைனீஸ்க்கு வந்து உடம்பு உடல்நிலை வந்து ரொம்ப மோசமானதாகவும், அது வந்து சையத் ரஹ்மான் வந்து ப்ரே பண்ணதுனால அவருக்கு வந்து ஒரு உணவும் தண்ணீரும் ஒரு போட்டும் தோன்றியதாகவும் ரெண்டு பேரும் தப்பிச்சதாகவும் சொல்கிறாங்க.
இதுதான் kusu island, Tortoise island அப்படின்னு சொல்லப்படுற இந்த தீவோட வரலாறாக சொல்லப்படுது. இதை வந்து மத ரீதியாக பார்க்காம ஒரு வரலாற்று ரீதியாக பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட ஹம்பிள் ரெக்வெஸ்ட்.
உங்களில் யாருக்காவது இந்த தீவை பற்றி ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சாலோ அல்லது ஏதாவது விவரங்கள் விடுபட்டிருந்தாலோ நீங்கள் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங். Please wait for next video. Thank you.